UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, Maruthi Swift Dxire car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. செகண்ட் ஓனர் காருங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு. 93,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வண்டியில் வந்து ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஸ்டீரிங் இருக்குங்க. பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நல்லா சில்லுன்னு வரக்கூடிய ஏசிங்க. ORVM mirrors கொடுத்துருக்காங்க. லெதர் சீட்ஸ் இருக்குங்க. இந்த வண்டியில் இது வரைக்கும் எந்த ஒரு பார்ட்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது கிடையாதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிற வண்டிங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டயருமே ஒரு 70% வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் TN 81ங்க, திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டியோட விலை 5,40,000 சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.